ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ Malli serial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய், வெண்பா, மல்லி இவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்து வீட்டுக்கு வர போகிறாங்க. நம்ம தேவசேனா மேடம் விஜய்க்காக பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசி விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து புரிய வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் எல்லாம் சூப்பராக தரமானதாக இருந்தது. ஸோ கடைசி நேரத்தில் நம்ம மனோகர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா எதிர்பார்த்தோம், இன்க்ளூடிங் கதிரேசன், நிஷா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதான்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம மனோகர் பார்த்தீங்கன்னா சூப்பராக கரெக்டான டைமுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் வந்துட்டு உண்மையாக பேசுனாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேசுனதுனால பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, விஜய் வந்து அனாமிகாவை கொலை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் ப்ரூவ் பண்ணதுனால இப்போ அவங்களுக்கு அவங்க பக்கம்தான் வந்து நீதி கிடைக்க போகுது. இந்த கதிரேசன், ராஜேஸ்வரி இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா பிளான் என்னென்னமோ பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த பிளான் எல்லாமே வந்து இப்போதைக்கு சொதப்பல்ல தான் முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதா வந்து பொய் சாட்சி சொன்னாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து தண்டனை கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த தவறுமே செய்யாத நம்ம விஜய் போயிட்டு ஜெயிலில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் பெட்டிஷன் வேற நம்ம மல்லியை கொடுக்க சொன்னாங்க ராஜேஸ்வரி. மல்லியும் பார்த்தீங்கன்னா வெண்பா பிரியக்கூடாது, விஜய்க்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம பிரிஞ்சாலும் பரவாயில்லன்னு அவங்க டைவர்ஸ் கொடுத்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரிஞ்சுட்டாங்க. இப்போது நம்ம தேவசேனா மேடமால் பார்த்தீங்கன்னா திரும்பி எல்லாமே ஒன்று சேர போகிறாங்க. மனோகரம் அந்த இடத்துல இருக்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப thanks, எனக்கு வந்து இந்த சொல்ல தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் நீங்கள் செஞ்ச பெரிய வந்து ஒரு புண்ணியம் உங்களுக்கு. நாங்கள் வந்து எவ்வளோ பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இப்போ இனிமேலாவது பிரியாமல் சந்தோஷமாக இருப்போம், அது உங்களால் தான் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.